அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் அளவியல், அதில் வந்து கோளம், அரைக்கோளம், அதே மாதிரி நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஹெரான் ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி ஒரு முக்கோணத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இது வந்து என்னென்னா கோளம், அதாவது ஸ்பியர். இது வந்து ஹாலோ ஸ்பியர், உள்ளீடற்ற கோளம், சரியா? ரெண்டு ஃபார்முலாவும் என்னென்னா கம்பேர் பண்ணி படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் உள்ள அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு ரேடியஸ் மட்டும்தான் இருக்கும், ஆரம் மட்டும்தான் இருக்கும், சரியா? சிஎஸ்ஏ அதாவது வலைபரப்பு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். வலைபரப்புன்றது இந்த வளைஞ்சிருக்க பகுதியோட பரப்பளவு, சரியா? மொத்த பரப்பு அதாவது டிஎஸ்ஏன்னு என்னது, மொத்த பரப்பு வந்து அதே ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான். ஏன்னா இங்கே வளைஞ்சிருக்க பகுதியும் மொத்த பரப்பு எல்லாம் ஒன்று தான், ரைட்டா? அதனால் சிஎஸ்ஏ டிஎஸ்ஏ ரெண்டுமே ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். அடுத்து வந்து கன அளவு அதாவது வால்யூம். வால்யூம் வந்து என்னென்னா four by three pi r cube. இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்பியருக்கு நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ ஹாலோ ஸ்பியர் உள்ளீடற்ற கோளத்துக்கு வந்து என்னென்னா அதே சிஎஸ்ஏ வந்து இங்கே கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் வரும். ஏன்னா நமக்கு வலைபரப்புன்றது வெளிப்பரப்பு, வெளியில் இருக்க பகுதி வந்து ஆரம் வந்து நமக்கு கேபிட்டல் ஆர், அதனால் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், சரியா? அடுத்து வந்து மொத்த பரப்பு டிஎஸ்ஏ ஃபார்முலா என்ன அப்படின்னா ஃபோர் பை இன்ட்டு இந்த ஆர் ஸ்கொயர் இருக்கா, அதுக்கு பதிலாக capital R square plus small r square. ஏன்னா மொத்த பரப்புன்றது இந்த வெளியில் இருக்கக்கூடிய வலைபரப்பு, உள்ளே இருக்கக்கூடிய வலைபரப்பு. வெளியில் இருக்கக்கூடிய வலைபரப்பு வந்து four by capital R square, உள்ளே இருக்கக்கூடியதோட வலைபரப்பு வந்து four by small r square. அப்போ ரெண்டையும் கூட்டும்போது ஃபோர் பையை காமனாக எடுத்துகிட்டு capital R square plus small r square. இதை நீங்கள் சிம்பிளாக என்னென்னா இந்த ஆர் ஸ்கொயர் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக R square plus r square அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வால்யூமில் பார்த்தோம்னா இந்த ஆர் க்யூப் எடுத்துகிட்டு capital R cube minus small r cube, அவ்வளோதான். இதை நீங்கள் என்ன கொஞ்சம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இதை நல்லா படிச்சுக்கோங்க. அரைக்கோளத்தில் இதை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாலோ ஸ்பியர் ஹாலோ ஹெமிஸ்பியருக்கு இதை கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரைட்? இப்போ அடுத்து வந்து அரைக்கோளம் அதாவது ஹெமிஸ்பியர். இது ஹெமிஸ்பியர், இது வந்து ஹாலோ ஹெமிஸ்பியர் உள்ளீடற்ற அரைக்கோளம். இங்கே சிஎஸ்ஏ வலைபரப்பு ஃபார்முலா வந்து டூ பை ஆர் ஸ்கொயர். இப்போ கோளத்தோட வலைபரப்பு வந்து ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், அதில் பாதி வந்து two pi r square, right? மொத்த பரப்பு மொத்த பரப்பு வந்து என்னென்னா சாலிடு, அதாவது சாலிட் ஹெமிஸ்பியர், திட்ட திண்ம அரைக்கோளம், சாரி திண்ம அரைக்கோளம். திண்ம அரைக்கோளம்னா என்ன அப்படின்னா மேலே வந்து ஒரு ஏரியா கிடைக்கும். இப்போ ஒரு ஆப்பிள் ஒரு ரவுண்டாக ஒரு பொருள் எடுத்து கட் பண்ணுங்கள். இப்போ ஆப்பிள் எடுத்து மேலே ஒரு ஏரியா கிடைக்குமா? அதுதான் வந்து சாலிட் ஹெமிஸ்பியர், அது திண்ம அரைக்கோளம். அப்போ திண்ம அரைக்கோளத்தோட மொத்த பரப்பு ஃபார்முலா வலைபரப்பு ப்ளஸ் மேற்பரப்பு. இப்போ வலைபரப்பு வந்து டூ பை ஆர் ஸ்கொயர், மேலே வந்து ஒரு வட்டமான பகுதி அது ஒரு பை ஆர் ஸ்கொயர். அப்போ ரெண்டையும் கூட்டினோம்னா two pi r square plus pi r square வந்து த்ரீ பை ஆர் ஸ்கொயர். ரொம்ப முக்கியமான ஃபார்முலா, இது கூட உங்களுக்கு கேட்கலாம். சரியா? அப்போ திண்ம அரைக்கோளத்தோட மொத்த பரப்பு ஃபார்முலா என்னென்னா த்ரீ பை ஆர் ஸ்கொயர். அதோட கன அளவு பார்த்தோம்னா கோளத்தோட கன அளவில் பாதி. அப்போ two by three pi r cube, r cube வரணும். அப்போ என்னென்னா கோளம் அரைக்கோளத்தோட ஃபார்முலா வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர் பை ஆர் ஸ்கொயர், அதில் பாதி டூ பை ஆர் ஸ்கொயர். இங்கே கன அளவு வந்து four by three pi r cube, இங்கே கன அளவு வந்து two by three pi r cube. Right. அப்போ இதோட கம்பேர் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், உள்ளீடற்ற அரைக்கோளத்துக்கு ஃபார்முலா படிக்கிறோம். அதே மாதிரி டூ பை ஆர் ஸ்கொயர்னால் அந்த ஆர் ஸ்கொயர் எடுத்துகிட்டு capital R square plus small r square. இங்கே வந்து மொத்த பரப்புன்னு பார்த்தோம்னா நல்லா கவனிங்க, இதில் மொத்த பரப்பு என்னென்ன வரும் பாருங்கள். உள்ளே இருக்கக்கூடிய வலைபரப்பு, வெளியில் இருக்கக்கூடிய வலைபரப்பு, மேலே ஒரு தடிமனான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது சுற்றி வரும். அப்போ அந்த பரப்பளவு எல்லாம் சேர்ந்தது தான் மொத்த பரப்பு. ரைட்டாக? அதனால் ஃபார்முலா டைரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Pi into three r capital R square plus small r square. கன அளவு வந்து நம்ம அதே மாதிரி ஆர் கியூப் எடுத்துகிட்டு capital R cube minus small r cube. இதில் ஃபார்முலா ரொம்ப முக்கியம். அளவியல்னு எடுத்துக்கிட்டாலே ஃபார்முலா தான். அதுலேயும் டென்த்து ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் நிறையா இருக்குது. சரி, நம்ம ஏற்கனவே வந்து என்ன பார்த்துருக்கோம்னா கூம்பு, உருளை, அதே மாதிரி உள்ளீடற்ற உருளை, இடைக்கண்டம் எல்லா ஃபார்முலாவும் நம்ம படிச்சிருக்கோம். ஃபார்முலா படிச்சுட்டு நீங்கள் சம்மை பார்க்கணும். சரியா? இப்போ ஒவ்வொரு சம்மாக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஒரு கோளத்தின் புறப்பரப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் எனில் அதன் விட்டம் காண்க. இப்போ புறப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு, வலைப்பரப்பு எல்லாம் கோளத்துக்கு ஒன்று தான். சரியா? என்ன formula? Four pi r square. அப்போ ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு. என்ன கேட்குறாங்க? விட்டம் டி கேட்குறாங்க. சரியா? அப்போ இதிலிருந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆரம் கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஃபோர் இன்ட்டு பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு into r square equal to நூற்றி ஐம்பத்தி நாலு. சரியா? இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி நாலு இன்ட்டு ஏழு. இந்த ஏழு மேலே போயிடும், ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போகும்போது இந்த நாலு இருபத்தி ரெண்டெல்லாம் இங்கே கீழே வந்துடும். அப்போ நாலு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. இப்போ இதை பதினொன்றால் அடி கொடுக்கலாம். ஏழு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, ஓர் பதினொன்று, மீதி நாலு பதினொன்னா நாற்பத்தி நாலு. திரும்ப ரெண்டால் அடி கொடுக்கலாம். ஓ ரெண்டா ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு. அப்போ நாற்பத்தி ஒம்பது பை நாலு. இப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஆர் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஆர் வேணும்னா ரூட் எடுக்கணும்.
ரூட் நாற்பத்தி ஒம்பது பை நாலு, நாற்பத்தொம்பதுக்கு ரூட் எடுத்தால் ஏழு, நாலுக்கு ரூட் எடுத்தால் ரெண்டு. அப்போ ஆரம் வந்து நமக்கு என்ன? ஏழு பை ரெண்டு. விட்டம்ன்றது என்ன அப்படின்னா ஆரத்தோட ரெண்டு மடங்கு, ஆரத்தோட ரெண்டு மடங்கு. அப்போ ரெண்டு இன்ட்டு ஏழு பை ரெண்டு. சரியா? ரெண்டால் பெருக்கணும். அப்போ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஏழு சென்டிமீட்டர். சரியா? ம சதுர மீட்டரில் கொடுத்துருக்காங்க, அதனால் ஏழு மீட்டர். அடுத்து செகண்ட் சம் பாருங்கள். ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க. அப்போ திண்ம அரைக்கோளம்னா நம்ம பார்த்துருக்கோம், மேலே வந்து ஒரு பரப்பளவு இருக்கும், அதே அடிப்பரப்புன்னு கொடுத்துருக்காங்க. அடிப்பரப்பு எவ்வளவோ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு. இப்போ நீங்கள் ஒரு கோளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திண்ம அரைக்கோளம்னு சொல்லும்போது இந்த இடம் வந்து என்னென்னா ஒரு ஏரியா கிடைக்கும் அடியில். சரியா? அப்போ அந்த அடிப்பரப்புன்னு சொல்கிறது ஒரு வட்டத்தோட பரப்பளவு. ஏன்னா அடியில் வந்து நமக்கு எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும். அப்போ வட்டத்தோட பரப்பளவு ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர். அப்போ பை ஆர் ஸ்கொயர் எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்க? மொத்த புறப்பரப்பு டிஎஸ்ஏ கேட்குறாங்க. அப்போ திண்ம அரைக்கோளத்தோட மொத்த பரப்பு, அதாவது டிஎஸ்ஏ ஆஃப் சாலிட் ஹெமிஸ்பியர், நம்ம என்ன படிச்சிருக்கோம்? த்ரீ பை ஆர் ஸ்கொயர்னு படிச்சிருக்கோம். அதனால் இதிலிருந்து நீங்கள் ஆரம் கண்டுபிடிக்கணும், டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம என்ன செஞ்சுக்கணும்? ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு போட்டால் ஆன்சர் வந்துடும். இதை மூணால் பெருக்கணும். மூவாயிரம் பதினெட்டுக்கு எட்டு மீதம் ஒன்று, மூவாட்டா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மீதம் ரெண்டு, மூணா ஒம்பது ரெண்டும் பதினொன்றுக்கு ஒன்று மீதம் ஒன்று, ஒரு மூணா மூணு ஒன்று நாலு. சரியா? அப்போ நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு சதுர மீட்டர். அது சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கணும். அடுத்து மூணாவது சம் பாருங்கள். ஒரு கோள வடிவ வளிக்கூண்டினுள், அதாவது பலூன், காற்று உந்தப்படும் போது அதன் ஆரம் பன்னெண்டு சென்டிமீட்டரிலிருந்து பதினாறு சென்டிமீட்டராக உயர்கிறது. அப்போ இரு புறப்பரப்புகளின் விகிதம் காண்க. சரியா? பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து பதினாறு சென்டிமீட்டராக உயருது. ரைட்டு. அப்போ இரு புறப்பரப்புகளோட விகிதம் அப்படின்னா புறப்பரப்பு ஃபார்முலா என்ன? கோளத்தோட புறப்பரப்பு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டு. அப்போ ஆரம் மாறும்போது நம்ம என்னென்னா ஃபோர் பை ஆர் ஒன் வச்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு இருக்க ஆரத்தை. அதனால் four by R one square by four by R two square. இதையும் கேட்குறாங்க. சரியா? இரு புறப்பரப்புகளின் வீதம். அப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு என்ன அப்படின்னா இந்த ஃபோர் பை அப்படியே கேன்சல் ஆயிரும். இதை வந்து R one square by R two square, இதை R one by R two whole square நம்ம எடுத்துக்கலாம். ரைட்டா? இப்போ ஆர் ஒன் பை ஆர் டூனா வேறு ஒன்றும் இல்லை, பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து பதினாறு சென்டிமீட்டருக்கு கூடுது. அப்போ ரெண்டுக்கும் உள்ள விகிதம் என்னன்னு பாருங்கள். R one by R two. R one வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர், ஆர் டூ வந்து பதினாறு சென்டிமீட்டர். அப்போ இதை நாலால் அடி கொடுத்தோம்னா மூணு பை நாலு. அப்போ R one by R two வந்து மூணு பை நாலு. அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா மூணு பை நாலு ஹோல் ஸ்கொயர். அப்போ மூணு ஸ்கொயர் வந்து ஒன்பது, நாலு ஸ்கொயர் வந்து பதினாறு. அப்போ இதோட புறப்பரப்புகளோட விகிதம் என்ன அப்படின்னா ஒன்பது is to பதினாறு. இப்போ அடுத்த சம் பாருங்க. இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம், இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் வந்து நாலு is to ஏழு அப்படின்னா R one by R two வந்து நாலு பை ஏழுன்னு எடுத்துக்கணும். அவற்றின் கன அளவுகளின் விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ கன அளவுகளோட விகிதம், கன அளவு ஃபார்முலா என்ன? கோளத்தோட கன அளவு ஃபார்முலா வந்து four by three pi r cube. Four by three pi r க்யூப்னு படிச்சிருக்கோம். நம்ம அதை வந்து ரெண்டு கோளம் இருக்கிறதுனால ஆர் ஒன் க்யூப்னு வச்சுக்கிறோம். இன்னொரு கோளத்தோட ஆரத்தை வந்து ஆர் டூன்னு வச்சுக்கிறோம். அப்போ பை ஆர் டூ க்யூப். அப்போ இந்த ஃபோர் பை த்ரீ பை வந்து ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். அப்போ R one cube by R two cube. இதை வந்து நம்ம R one by R two whole க்யூப்னு எடுத்துக்கலாம். அதாவது பவர் சமமாக இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து ஹோல் பவர் மூணுன்னு எடுத்துக்கலாம். நமக்கு R one by R two நம்ம கணக்குலேயே கொடுத்துட்டாங்க நாலு பை ஏழு. அப்போ நாலு பை ஏழு ஹோல் க்யூபு, நாலு க்யூப் வந்து அறுபத்தி நாலு, ஏழு க்யூப் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு, ஏழெல்லாம் நாற்பத்தொம்போது, ஏழை வந்து மூணு தடவை பெருக்கணும். இங்கே நாலு மூணு தடவை பெருக்குன்னா நாலு இன்ட்டு நாலு பதினாறு, பதினாறு நாலு அறுபத்தி நாலு. இங்கே ஏழு க்யூப்னா ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது இன்ட்டு ஏழு ஒம்பதில் அறுபத்தி மூணு, மீதம் ஆறு, நாலேல இருபத்தெட்டு, முப்பத்தி நாலு. சரியா? அப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணு, சாரி முந்நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ விகிதம் சொல்லும்போது அறுபத்தி நாலு is to முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ரேஷியோ வந்து நம்ம அடி கொடுக்குற மாதிரி இருந்தால் அடி கொடுத்து எவ்வளோ தூரம் அடி கொடுக்க முடியுமோ அடி கொடுத்ததே நீங்கள் எழுதணும். சரியா? இங்கே அடி ஆகாது, அதனால் நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். அடுத்து அஞ்சாவது சம் பாருங்கள். பதினாறு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உலோக பந்து உருக்கப்பட்டு இரண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்? நம்ம இந்த மாதிரி எண்ணிக்கையை கேட்டாங்கன்னா மேலே வந்து பெரிய உருவத்தோட கன அளவு, கீழே வந்து சின்ன உருவத்தோட கன அளவு போடணும். சரியா? அஞ்சாவது சம்மில் அப்போ என்னென்னா பெரிய உலோக பந்து மேலே, இப்போ எண்ணிக்கைன்னு சொல்லும்போது பெரிய உருவம் இல்லை பெரிய உலோக பந்துன்னு போடுகிறேன். கீழே வந்து சிறிய உலோக பந்து, அதோட கன அளவு டேரெக்டாக போட்டுருந்தோம். ஸோ புரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன் நான். அப்போ பெரிய உலோக பந்தோட கன அளவுன்னு சொன்னோம்னா கோலத்தோட கன அளவு தான். இப்போ கோலத்தோட கன அளவு வந்து four by three pi r cube படிச்சிருக்கோம். இங்கே வந்து நம்ம பெரிய உலோக பந்தோட ஆரம் பார்த்தோம்னா பதினாறு சென்டிமீட்டர். அதனால் பதினாறு இன்ட்டு பதினாறு இன்ட்டு பதினாறு. ஏன்னா ஆர் கியூப் ஃபார்முலா, ஆர் கியூப்னா மூணு தடவை பெருக்கணும். அதே மாதிரி four by three pi r cube இங்கே வந்து சிறிய உலோக பந்துன்னு சொல்லும்போது இரண்டு சென்டிமீட்டர். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. அப்போ இந்த ஃபோர் பை த்ரீ பை வந்து கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டா ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா நாலு. அப்போ ரெண்டு இன்ட்டு பதினாறு இன்ட்டு பதினாறு, பதினாறு இன்ட்டு பதினாறு வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு. அதை ஒரு ரெண்டால் பெருக்கணும்னா ஐநூற்றி பன்னெண்டு. அப்போ மொத்தம் வந்து ஐநூற்றி பன்னெண்டு சிறு பந்துகள் வந்து நம்ம செய்யலாம். அடுத்து ஆறாசம் பாருங்கள். களிமண் கொண்டு செய்யப்பட்ட இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரமுள்ள உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க. அப்போ ஒரு களிமண்ணில் வந்து ஒரு கூம்பு வடிவத்தில் இருக்கிறத மொத்தமாக குழக்கி என்ன செய்யுது, உருளையாக செஞ்சிருது. அந்த பாப்பா வந்து ஒரு உருளை வடிவத்தில் ஒரு உருவத்தை செய்யுது. அப்போ அந்த களிமண்ணோட அளவு வந்து நமக்கு மாறாது. அப்போ இந்த மாதிரி கணக்கு கேட்டாங்கன்னா உருளையின் கன அளவு ஈக்குவல் டு கூம்பின் கன அளவுன்னு எடுத்துக்கணும். சரியா? உருளையின் கன அளவு உருளையின் கன அளவு ஈக்குவல் டு கூம்பின் கன அளவு. ரைட்டா? அப்போ என்னென்னா உருளையோட உயரம் கேட்கறதுனால உருளையை எந்த பக்கம் எழுதிட்டீங்கன்னா அதுலேருந்து நம்ம ஹச் டேரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ உருளையோட கன அளவு ஃபார்முலா வந்து பையார் ஸ்கொயர்டு ஹச். அப்போ ஆரம் வந்து ரெண்டுக்குமே ஒன்று தான். அதே ஆரம் உள்ளன்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ ரெண்டுக்குமே ஆரம் ஒன்று தான். இங்கே உயரம் வந்து ஹச். இப்போ கூம்பின் கன அளவு ஃபார்முலா என்ன? One by three pi r squared h. சரி, அந்த உயரம் வந்து ரெண்டுக்கும் மாறும். அதனால் உருளையோட உயரத்தை ஹச் ஒன்னு வச்சுக்கிறேன், கூம்போட உயரத்தை வந்து நான் ஹச் டூன்னு வச்சுக்கிறேன். இப்போ பை வந்து நமக்கு கேன்சல் ஆயிரும். பை என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இந்த ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். அப்போ H one equal to one by three into H two. அப்போ ஹச் டூனா என்னது, கூம்போட உயரம். களிமண் கொண்டு செய்யப்பட்ட இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பு. அப்போ கூம்போட உயரம் வந்து இருபத்தி நாலு. அப்போ ஒன்று பை மூணு இன்ட்டு இருபத்தி நாலு, மூணால் அடி கொடுத்துட்டோம்னா எட்டு மூணா இருபத்தி நாலு. அப்போ ஹச் ஒன் ஈக்குவல் டு எட்டு சென்டிமீட்டர்.
ரைட்டா? அப்போ ஹச் ஒன்று நம்ம உருளையோட உயரம் எடுத்திருக்கோமா? அப்போ உருளையோட உயரம் வந்து எட்டு சென்டிமீட்டர். இப்போ இந்த ஏழாவது சம் பாருங்கள். ஆர் ஒன் அலகுகள் ஆரமுள்ள ஒரு கோளப்பந்து உருக்கப்பட்டு ஆர் டூ அலகுகள் ஆரமுடைய எட்டு சம கோள பந்துகளாக ஆக்கப்படுகிறது எனில் R one is to R two கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கூட ஒரு பெரிய உலோக பந்து உருக்கப்பட்டுன்னு பார்த்தோம்னா அது மாதிரி தான். இப்போ பெரிய உருவத்தோட கன அளவு பார்த்தோம்னா four by three by R one cube by four by three by சின்ன உருவம் வந்து ஆர் டூ, அதோட ஆரம் வந்து R two, R two cube equal to எட்டு. இப்படியும் எடுத்து செய்யலாம். சரியா? இதை எடுத்து செய்யும்போது உங்களுக்கு டேரெக்டாக R one by R two கிடச்சிரும். அப்போ four by three by cancel ஆயிரும். அப்போ R one by R two whole க்யூப்னு எடுத்துக்கலாமா? இதை ஈக்குவல் டு எட்டு. எட்டுன்றது என்னென்னா ரெண்டு க்யூபு, எட்டுன்றது ரெண்டு க்யூபு. அப்போ பவர் வந்து சமமாக இருக்கும்போது உள்ளே இருக்க வேல்யூ சமம். அப்போ R one by R two equal to two. டூனா இப்போ வந்து டூ பை ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ ratio R one is to R two வந்து டூ is to ஒன்று. இப்படியும் செய்யலாம். இல்லைன்னா நம்ம என்னென்னா எட்டு சம கோளங்களோட கன அளவும் அந்த பெரிய கோளத்தோட கன அளவு சமம்னு எடுத்துக்கிட்டு இப்படியும் செய்யலாம். அப்போ பெரிய கோளத்தோட கன அளவுனா four by three by R one cube equal to எட்டு சம கோளங்கள். அப்போ எட்டு சின்ன கோளம்னு அர்த்தம். இதோட கன அளவு formula four by three by R two cube. இப்படி எடுத்துக்கிட்டு இதிலேருந்து நம்ம R one by R two நம்ம கண்டுபிடிக்கலாம். சரி, ரெண்டும் ஒன்று தான். இப்போ இதை இங்கிட்ட வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி. அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா R one cube by R two cube இதை இங்கிட்டு கொண்டு வந்துட்டோம்னா எட்டுன்னு வந்துடும். அப்போ இதே மாதிரி வந்து இந்த மாதிரி எடுத்தும் செய்யலாம். இப்போ இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் கோளம் அரை கோளம் சார்ந்த கணக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வந்து இப்போ நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து என்னென்னா கன கனசதுரம் கன செவ்வகத்தோட பக்கப்பரப்பு மொத்த பரப்பு கன அளவெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதில் உள்ள ஒரு சில டாபிக் மட்டும் நம்ம விட்டுருந்தோம். சரி, அதில் வந்து பார்த்தோம்னா ஹெரான்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணி ஒரு சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி சமபக்க முக்கோணத்தை வச்சு ஒரு கணக்கு ஒரு சில கணக்குகள் இருக்குது. சரியா? இந்த ஃபார்முலா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெரான் சூத்திரம் அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிளோட பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எஸ்ன்னு ஒன்று எடுத்துக்கிறோம். சரியா? எஸ்னா என்னென்னா A plus B plus C. A plus B plus சினா என்னது? சுற்றளவோட ஃபார்முலா வந்து மூணு பக்கத்தையும் கூட்டணும். அப்போ அரை சுற்றளவு அதில் பாதி. சரியா? அப்போ எஸ்ன்றது A plus B plus C by two, சுற்றளவில் பாதி. அதனால தான் அதை என்ன சொல்லுவோம்னா செமி பெரிமீட்டர், அதாவது அரை சுற்றளவு.
அப்போ எஸ் கண்டுபிடிச்சிட்டு அந்த எஸ்ஸை எடுத்துக்கிட்டு இந்த பரப்பளவு ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். Square root of S into S minus A into S minus B into S minus C. சரியா? அடுத்து வந்து சமபக்க முக்கோணம், ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள். சமபக்க முக்கோணம்னா மூணு பக்கமும் சமமாக இருக்கும், சம அளவில் இருக்கும். அதோட சுற்றளவு formula A plus A plus A வந்து த்ரீ ஏ. பரப்பளவு அதாவது ஏரியா ஃபார்முலா வந்து root three by four A square. ஏற்கனவே கவர்மெண்ட் எக்ஸாமில் இது கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு formula root three by four into A square. இப்போ அடுத்த சம் பாருங்கள். ஒரு முக்கோண வடிவ வயலின் பக்க நீளங்கள் இருபத்தெட்டு மீட்டர், பதினஞ்சு மீட்டர் மற்றும் நாற்பத்தோரு மீட்டர் எனில் வயலின் பரப்பளவை கணக்கிடுக. மேலும் வயலை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு இருபது செலவாகும் எனில் மொத்த செலவு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. அப்போ பக்க நீளங்களை வந்து நம்ம ஏபிசின்னு எடுத்துக்குவோம். இருபத்தெட்டு மீட்டர், பி வந்து பதினஞ்சு மீட்டர், சி வந்து நாற்பத்தோரு மீட்டர். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும், எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ்ஸோட ஃபார்முலான A plus B plus C by two. அப்போ எல்லாத்தையும் கூட்டினோம்னா என்ன வரும்? இருபது, முப்பது, எழுபது, எழுபத்தாறு, எண்பத்தி நாலு. அப்போ எண்பத்தி நாலு பை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இப்போ ஏரியா கண்டுபிடிக்க ஃபார்முலானா A equal to square root of S into S minus A into S minus B into S minus C. அப்போ எஸ்ஸோட வேல்யூ வந்து நமக்கு என்ன? நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு. நாற்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு வந்து பதினாலு. டைரெக்டாக போட்டுருந்தேன் நான். எஸ் மைனஸ் ஏ பதினாலு. அப்போ நாற்பத்தி ரெண்டு மைனஸ் பதினஞ்சு, நாற்பத்தி ரெண்டு மைனஸ் பதினஞ்சு வந்து இருபத்தி ஏழு. அடுத்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மைனஸ் நாற்பத்தி ஒன்று வந்து ஒன்று. இதை வந்து நம்ம ரூட் எடுக்கணும். ரூட் எடுக்கிற மாதிரி பிரிங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டை ரெண்டு இன்ட்டு ரெண்டாவது அடி கொடுத்தா இருபத்தி ஒன்று, திரும்ப மூணு போடலாம். மூணு இன்ட்டு ஏழு, ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழுன்னு பிரிக்கலாம். இந்த பதினாலை வந்து ரெண்டு இன்ட்டு ஏழு, இந்த இருபத்தி ஏழை மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணுன்னு பிரிக்கலாம். இந்த ஒன்று வந்து நம்ம விட்டுறணும். இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, சரியா அடிச்சிருவோம். அப்புறம் ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு, ரெண்டு ஏழுக்கு ஒரு ஏழு, இந்த திரும்ப இந்த ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு. அப்போ ஏழு மூணா ஆறு, மூவாயிரம் பதினெட்டு, பதினெட்டு ஏழா பைத்தேழா எழுபது, எட்டேழா ஐம்பத்தாறு. அப்போ நூற்றி இருபத்தி ஆறு சதுர மீட்டர். இப்போ என்ன சார் எவ்வளோ செலவுன்னு கேட்குறாங்க. ஒரு சதுர மீட்டருக்கு இருபது ரூபா. அப்போ நூற்றி இருபத்தாறு சதுர மீட்டருக்குன்னா அப்போ நூற்றி இருபத்தாறு இன்ட்டு இருபது எவ்வளோன்னு பார்க்கணும். சரியா? அப்போ நூற்றி இருபத்தி ஆறு இன்ட்டு இருபதுனா ரெண்டால் பெருக்கிட்டு ஒரு ஜீரோ, ஈராறா பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதம் ஒன்று, நாலு ஒன்று அஞ்சு, ஒரு ரெண்டா ரெண்டு. அப்போ மொத்த செலவு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய். இதுதான் நம்ம வந்து ஹெரான் ஃபார்முலா யூஸ் பண்ணி பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. சப்போஸ் இதில் மொத்த செலவு கேட்டிருக்காங்க, பக்க நீளங்களை கொடுத்து பரப்பளவு மட்டும் கேட்குறாங்கன்னா நம்ம இதுவரையும் செஞ்சால் போதும். அடுத்து ஒன்பதாவது சம் பாருங்கள். ஒரு முக்கோண வடிவிலான மனையின் சுற்றளவு அறுநூறு மீட்டர். சுற்றளவு கொடுத்துட்டாங்க. அதன் பக்கங்கள் வந்து அஞ்சு is to பன்னெண்டு is to பதிமூணு என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அந்த மனையின் பரப்பளவை காணுங்க. இப்போ என்னென்னா சுற்றளவு கொடுத்துட்டாங்க, பக்கங்கள் வந்து ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. அதனால் பக்க அளவுகளை வந்து அஞ்சு எக்ஸு பன்னெண்டு எக்ஸு பதிமூணு எக்ஸுன்னு எடுத்துக்குவோம். சுற்றளவு அறுநூறு, அப்போ மூணு பக்கத்தோட நீளத்தையும் கூட்டணும். அப்போ அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு எக்ஸ் ஈக்குவல் டு அறநூறுன்னு எடுத்துக்கிறோம். சரியா? அப்போ தான் நம்ம எக்ஸு கண்டுபிடிக்க முடியும். அப்போ சுற்றளவு கொடுத்துருக்கனால சுற்றளவுனா மூணு பக்கத்தை கூட்டினா கிடைக்கும், ஈக்குவல் டு அறநூறு. அப்போ அஞ்சு பதினேழு முப்பது எக்ஸு. அப்போ முப்பது எக்ஸ் ஈக்குவல் டு அறநூறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அறநூறு பை முப்பது. அப்போ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு மூணா மூணு, ஏழு மூணா ஆறு, இருபது. அப்போ எக்ஸோட அளவு நமக்கு என்னென்னா இருபது. அப்போ அந்த பக்கங்கள் வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? பக்கங்கள் வந்து எக்ஸுக்கு பதிலாக இருபது போட்டால் அஞ்சு இன்ட்டு இருபது நூறு, இங்கே பன்னெண்டு இன்ட்டு இருபது இரநூத்தி நாற்பது, பதிமூணு இன்ட்டு இருபது வந்து இரநூத்தி அறுபது. இதுதான் நமக்கு வந்து ஏபிசி ஏபிசி. அப்போ எஸ் வந்து எனக்கு வேணுமா? எஸ்னா என்ன? அரை சுற்றளவு. அப்போ நமக்கு டைரெக்டாக சுற்றளவு கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் வந்து நமக்கு பாதி. அப்போ அதில் பாதி எவ்வளோன்னா நமக்கு முந்நூறு. அப்போ எஸ் வந்து முந்நூறு. இப்போ பரப்பளவு ஃபார்முலாவில் கண்டுபிடிப்போம். அப்போ A equal to square root of S into S minus A, S minus B, S minus C. இதுதான் நமக்கு வந்து என்னென்னா ஏ, இது பி, இது சி. ரைட். அந்த ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? Square root of S into S வந்து முந்நூறு, முந்நூறு இன்ட்டு எஸ் மைனஸ் ஏ. அப்போ முந்நூறு மைனஸ் நூறு வந்து இரநூறு இன்ட்டு எஸ் மைனஸ் பின்னா முந்நூறு மைனஸ் இரநூத்தி நாற்பது வந்து அறுபது இன்ட்டு முந்நூறு மைனஸ் இரநூத்தி அறுபது வந்து நமக்கு நாற்பது. இப்போ நம்ம இதிலேருந்து ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டோம்னா நமக்கு பரப்பளவு கிடச்சிரும். சரியா? இதை நான் எப்படி பிரிக்கிறேன் பாருங்கள். மூணு இன்ட்டு நூறுன்னு பிரிச்சுக்கிறேன். இதை ரெண்டு இன்ட்டு நூறுன்னு பிரிச்சுக்கிறேன். இது வந்து ஆறு வந்து ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு பத்து.
சரியா? நாற்பதை வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பத்து. அப்போ ஸ்கொயர் ரூட் வந்து நம்ம ரெண்டு நம்பருக்கு எடுக்கும்போது ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு நூறுக்கு ஒரு நூறு, இந்த ரெண்டு பத்துக்கு ஒரு பத்து. சரியா? அப்போ மூவி ரெண்டா ஆறு, ஈராறா பன்னெண்டு. அதுக்கப்புறம் நூறு பத்துலாம் நம்ம ஜீரோ சேர்த்துக்கணும், மூணு ஜீரோ. அப்போ வந்து நமக்கு பன்னெண்டாயிரம் சதுர மீட்டர். ஏன்னா சுற்றளவு வந்து நமக்கு மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பத்தாவது சம் வந்து நூற்றி எண்பது சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவை காண்க. நல்லா கவனிங்க, சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? A equal to root three by four into A squared. இப்போ எனக்கு பக்க அளவு வேணும், அதுக்கு தான் சுற்றளவு கொடுத்துருக்காங்க. சுற்றளவு வந்து நூற்றி எண்பது சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவுனா என்ன? சுற்றளவுன்றது த்ரீ ஏ ஈக்குவல் டு நூற்றி எண்பதுன்னு எடுத்துக்கணும். அப்போ இதிலேருந்து ஏ கண்டுபிடிச்சா நூற்றி எண்பது பை மூணு, அப்போ அறுபது. சரியா? அப்போ ஏ ஈக்குவல் டு நமக்கு அறுபது சென்டிமீட்டர். ஏன்னா சமபக்க முக்கோணம்ன்றது மூணு பக்க அளவுகளும் சமமாக இருக்கும். இப்போ இங்கே நமக்கு மூணு பக்கம் எவ்வளோ? அறுபது அறுபது அறுபது. ரைட். இதெல்லாம் ஏக்கு பதில் அறுபது போட்டால் போதும். அப்போ root three by four into அறுபது இன்ட்டு அறுபது. சரியா? அப்போ இங்கே ஈரெண்டா நாலு, இரண்டு ஆறு முப்பது வரும். ஓ ரெண்டா ரெண்டு, இங்கேயும் முப்பது வந்துடும். சரியா? முப்பது இன்ட்டு முப்பது மூணா ஒம்பது. அப்போ தொள்ளாயிரம் ரூட் மூணு, தொள்ளாயிரம் ரூட் மூணு. அப்போ ரூட் மூணோட மதிப்பு வந்து தொள்ளாயிரம் இன்ட்டு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு ரூட் மூணோட மதிப்பு இது. அப்போ பெருக்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஒம்பது. சரி, அப்புறம் ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஈரொம்பது பதினெட்டுக்கு எட்டு, மீதம் ஒன்று, மூணு இருபத்தேழு, இருபத்தெட்டுக்கு எட்டு, மீதம் ரெண்டு, ஒம்பதில் அறுபத்தி மூணு ரெண்டு அறுபத்தஞ்சு, மீதம் ஆறு, ஒரு ஒம்பது ஒம்பது ஆறும் பதினஞ்சு, ஒம்பது ஆறும் பதினஞ்சு, ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு புள்ளி வச்சோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதாங்க. அப்போ என்னென்னா சமபக்க முக்கோணத்துக்கு வந்து சுற்றளவு கொடுத்து பரப்பளவு கேட்குறாங்கன்னா சுற்றளவுலேருந்து பக்களவை நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். சரியா? கண்டு ஏன்னா ஏன்னா சுற்றளவு என்ன கொடுக்குறாங்களோ அதை மூணால் டிவைட் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன கிடச்சிடும்? பக்களவு கிடச்சிடும். அதை வச்சு நமக்கு பரப்பளவு ஃபார்முலா என்ன? Root three by four A squared. அதில் ஏக்கு பதிலாக அந்த வேல்யூ கொடுத்தோம்னா ஆன்சர் வந்துடும். இங்கே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரூட் த்ரீயோட வேல்யூ வந்து one point seven three two. இப்படியே nine nine hundred root three அப்படியே ஆன்சர் ஆன்சரில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பாயிண்டில் ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம அதோட வேல்யூ மேக்ஸிமம் அவங்களே கூட ப்ராக்கெட்டில் கொடுத்துருவாங்க.
இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம டென்த்து ஸ்டாண்டர்டு, நைன்த்து ஸ்டாண்டர்டு வந்து ஒரு பத்து சம் பார்த்துருக்கோம். இதை வந்து நீங்கள் ஃபார்முலா படிச்சுட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.